நம்முடைய திருநெல்வேலி சட்டக்கல்லூரி நிறைவாண்டு மாணவர் பார்த்திபன் கல்வி கற்றுக்கொண்டே மக்கள் நீதிக்காக, மக்கள் கோரிக்கைகளுக்காக
கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் தள்ளி வைங்கப்பா, சீஃப் கெஸ்ட்டுக்கு தெரியல.
போராட்டங்களையும் முன்னெடுத்து அதில் பங்கேற்று தடம் பதித்து
ஐயா பேசும்போது மாணவர் அவர்
வாழ்ந்து வருவதை, படித்து வருவதை நம்முடைய குழுவினர் கண்டறிந்து அவரை அடையாளப்படுத்தி விருது வழங்குவதற்கு தேர்வு செய்ததற்கு இந்த குழுவுக்கு பாராட்டுக்கள்.
அம்மா.
அடுத்து தம்பி பார்த்திபனுக்கு பாராட்டுக்கள். வழக்கறிஞர் பணி என்பது நீதிமன்ற சட்ட வியாக்கியானம் மட்டுமல்ல, மக்கள் நீதி, சமூக நீதி, அடிப்படை உரிமை சார்ந்த ஒரு ஜனநாயக கடமை. எனவே அது சமூகம் தழுவிய பணி, நமக்குரிய ஏதோ ஒரு வருவாய்க்கான வேலை என்ற வரம்போடு நிற்கக்கூடாது. எல்லா தொழிலும் சீரழிந்து போயிருப்பது போல வழக்கறிஞர் தொழிலும் சீரழிந்து போயிருக்கிறது. அதிலே சிறப்பாக எடுத்துக்காட்டாக வழக்கறிஞராக மற்ற பன்முக ஆற்றலாளராக பார்த்திபன் வருக வருக வளர்க என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.